அனைவருக்கும் வணக்கம். நான் சரண்யா தியாகராஜன் பேசுறேன். தன்னையறியும் கலை பயிலரங்கத்துல நானும் சில வருஷமா கிருஷ்ணாத்மா அண்ணா கூட பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இது முக்கியமா பெண்களுக்காகவும் பெண் குழந்தைகளுக்காகவும் விழிப்புணர்வா இருக்கும் அப்படின்னு நம்பிதான் இந்த பதிவை இங்க கொடுத்துருக்கேன். காருண்யம் ஹெர்பல் சானிட்டரி பேட்ஸ் பத்தி. ஏன்னா சில பெண்கள் இல்ல பலவாரியான பெண்கள் நிறைய விஷயங்கள் வந்து இந்த சானிட்டரி நாப்கினை பத்தி தெரிஞ்சுமே, அந்த பேட்ல என்னென்ன விஷயங்கள், என்னென்ன கெமிக்கல், இதால என்னென்ன சைட் எஃபெக்ட்ஸ் வரும் தெரிஞ்சுமே இன்னும் அதுலதான் மூழ்கி இருக்காங்க. அதே மாதிரி சிலர் சோம்பேறித்தனம் பட்டும் சில விஷயங்கள் மாத்திக்க முடியாமலும் இதுல பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா காருண்யம்ல இந்த ஹெர்பல் சானிட்டரி பேட்ஸ் வந்து நான் கிட்டத்தட்ட 5 மாசமா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது கூட ஒரு பிளஸ்ஸிங்கான ஒரு விஷயமும் கிடைக்கும். இதை வாங்கி யூஸ் பண்றவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். இதை வாங்கணும்னு நினைக்கிறவங்க கிட்ட நீங்க கேட்டாலும் அதை பத்தின தகவல் காருண்யம் ஃபவுண்டேஷன்ல கிருஷ்ணாத்மா அண்ணா கண்டிப்பா கொடுப்பாங்க. ஏன் இதை சொல்ல வரேன்னா, இத்தனை வருஷமா, அதாவது நான் ஏஜ் அட்டன் பண்ணதுல இருந்து ஒரு சில வருஷங்கள்லாம் வந்து நான் வந்து வீட்டுல நார்மலா காட்டன் துணிகளை பயன்படுத்திட்டு இருந்தோம். சில ஸ்கூல்ஸ்ல பிரச்சனை எல்லாம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா சானிட்டரி நாப்கின் பக்கம் போனதா போச்சு. ஆனா அதால ஏற்பட்ட சில மாற்றங்கள், விளைவுகள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிச்சது. அப்போ இந்த ஹெர்பல் சானிட்டரி பேட்ஸ்குள்ள யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா இருக்கிற மென்டாலிட்டி, உடல் எவ்வளோ இப்ப என் பாடி குளிர்ச்சியா இருக்கு, எவ்வளோ என் மனநிலை ஸ்டெபிலிட்டியா இருக்கு, ஏன் இந்த பீரியட் வந்தா மூட் ஸ்விங் வருது, மூட் ஸ்விங் வருது, மூட் ஸ்விங் வருது அப்படின்னா ஏற்படுற உள்ளுக்குள்ள ஏற்படுற அவ்வளவு விஷயங்களுக்கும் மூல காரணமே நாம பயன்படுத்துற இந்த சானிட்டரி பேட்ஸால மட்டும்தான். ஸோ நீங்க அந்த சமயம் நீங்க எப்படி யூஸ் பண்றீங்க, என்னெல்லாம் எடுத்துக்கிறீங்க, அதை பொறுத்து தான் இந்த விஷயங்கள்லாம் நமக்கு மாறுது. ஸோ கண்டிப்பா நமக்கு ஒரு மாற்றம் தேவைன்னா சின்ன சின்ன விஷயங்கள் மாத்தினாதான் பெருசா லைஃப்ல மாறும் அப்படின்ற வார்த்தை சத்தியம்னா, தயவு செஞ்சு இந்த பதிவை யார் கேட்டுக்கிட்டு இருந்தாலும் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, ஹெர்பல் சானிட்டரி பேட்ஸ் காருண்யம் இருக்கிறதே வாங்குங்க. என்னை பொறுத்தவரையும் நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லுவேன். ஏன்னா எனக்கு இன்னொரு பிராண்ட்லாம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது.
நான் யூஸ் பண்ற வரையும் ரொம்ப நம்பிக்கையானது, பாதுகாப்பானது. எங்களுக்குள்ள ஏற்பட்ட மாற்றங்கள்லாம் சொல்லணும்னா குறிப்பா மன ரீதியான மாற்றங்கள் நிறைய. இப்பவும் என் பாடி வந்து அவ்வளோ சில்னஸ் மட்டும்தான் ஃபீல் பண்றேன். அந்த பொதுவாகவே இந்த மாதவிடாய் அப்போ வர அந்த உஷ்ணம் தவிப்பெல்லாம் இல்லவே இல்லை. எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம்தான். அப்போ இத்தனை வருஷம் கண்மூடித்தனமாகவோ இல்ல ஒரு சோம்பேறித்தனத்திலேயோ வாழ்ந்திருக்கோம் அப்படின்னு தான் தோணுது. ஈஸியா நமக்கு அத அண்ணா அடிக்கடி வகுப்புல சொல்ற ஒரு விஷயம், தன்னைத்தானே உடம்பு வந்து குணப்படுத்திக்கும். அது ஒரு ஒரு விஷயம் வந்து உணவால கெட்டு போச்சுன்னா அதே உணவு தான் சரி பண்ணும் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி இதாலதான் இந்த சானிட்டரி பேடு சேஃப்டி இல்லாத சில விஷயங்களாலதான் நம்ம பீரியட் டைம்ல இவ்வளோ விஷயங்கள் ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணிருக்கோம்னா, அப்போ அதே நீங்க ஹெர்பலா பாதுகாப்பானதா உங்க உடம்புக்கு ஏத்ததா நீங்க கொடுத்தீங்கன்னா தன்னை தானே சரிப்படுத்திக்கும் அப்படின்றது நாங்கன்னு சொல்றது வந்து இந்த தன்னை அறியும் பயிலரங்கத்துல மோஸ்ட்லி இருக்கிற பெண்கள் வந்து இதை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேபி எனக்கு அடுத்ததும் நிறைய பேர் இதை பத்தி கண்டிப்பா பேசுவாங்க அப்படின்றதையும் நம்பிக்கையோட சொல்றேன். ஸோ தயவு செஞ்சு தன்னை அறியும் பயிலரங்கத்திலையும் நீங்க கலந்துக்கிட்டு என்னென்ன உங்க உடலுக்கு தேவையானது, மனதுக்கு தேவையானது, இதெல்லாம் நீங்க வாழ்க்கையில நடைமுறைக்கு கொண்டு வர முடியுமோ அதே அளவு ரொம்ப முக்கியமானது பெண்கள் மாதவிடாய் காலத்துல இந்த ஹெர்பல் சானிட்டரி பேட்ஸ் காருண்யம் இருந்து. ஏன்னா அவங்க அந்த இதுலயே அவ்வளோ அழகா கொடுத்திருப்பாங்க அந்த ஐடென்டிட்டி ஆஃப் லவ். ஏன்னா உண்மையா நீங்க உங்களை எவ்வளோ லவ், எவ்வளோ செல்ஃப் கேர் கொடுக்குறீங்களோ அவ்வளவும் நமக்கு பெனிஃபிட். நாங்க யூஸ் பண்றதால எங்களால இவ்வளவுதான் சொல்ல முடியும். நீங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க. அதுதான் இந்த ப்ராடக்ட்டுக்கு கொடுக்குற ஒரு அங்கீகாரமா எங்க சைட்ல இருந்து நான் இதை சொல்ல விரும்புறேன். ஸோ நன்றி.